5000 ஆண்டுகளாக ஒரு இதயம் துடிச்சிட்டே இருக்குங்க. அட ஆமாங்க, நம்ப முடியுதா? அதுவும் ஒரு கடவுளோட இதயம். அவர் யாருன்னு அப்படின்னா, ஆமாங்க, நம்ம கிருஷ்ணரோட இதயம் தான் இன்ன வரைக்குமே வந்து துடிச்சிட்டே இருக்குன்னு அப்படின்னு வந்துட்டு நம்பப்படுறாங்க. அந்த கோவில் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, Odisa மாநிலத்துல பூரி ஜெகநாத் இந்த இடத்துல தாங்க இந்த கோவிலும் இருக்கு. என்ன 5000 ஆண்டுகளாக ஒரு இதயம் துடிச்சிட்டே இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். உண்மைதாங்க. மகாபாரதம் போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, ஒரு காட்டுக்குள்ள போய் அமைதியா வந்து அமர்ந்திருக்கிறாரு. அப்போ ஒரு வேடன் வந்து கிருஷ்ணரோட பாதத்தை பார்த்துட்டு இது வந்து ஒரு மான் தலை அப்படின்னு நினைச்சு அம்பு விட்டுருக்காரு. அம்பு விட்ட உடனே வந்துட்டு அவர் பாதத்துல வந்து அம்பு போய் விழுந்திருக்கு. விழுந்து முடிஞ்ச உடனே வந்துட்டு அவர் என்ன பண்றதுன்னே தெரியல, கிருஷ்ணர் வந்து உயிரும் விட்டுட்டாரு. ஒரு கடவுள் வந்து மனுஷனாக பிறந்து மனுஷனாக வாழ்ந்து மனுஷனாகவும் இறந்திருக்கிறாரு. இந்த இறந்தது உடனே வந்து பாண்டவர் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, சில சடங்கெல்லாம் எல்லாமே செஞ்சு முடிச்சுது அவர் வந்து எரிச்சிருக்கிறாங்க. அப்போ வந்து வேடன் வந்து கூட இருந்து பார்த்துருக்கிறாரு. கிருஷ்ணர் வந்து நான் தப்பு பண்ணிட்டேன், நான் மன்னிச்சிருப்பா, நான் தெரியாத்தனமா வந்து அம்பு விட்டுட்டேன், நான் ஒரு மான் தான் நினச்சி விட்டேன்னு சொல்லிட்டு வேங்கி தேம்பி தேம்பி அழுதுருக்கிறாரு. அழுது முடிச்ச உடனே கிருஷ்ணரோட உடம்பு வந்து இறந்து எரிஞ்சு எரிய ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் அவர் இதயம் மட்டும் வந்து எரியலை. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு வந்து அந்த வேடனுக்கு தெரியவே இல்லை. உடனே வந்து ஒரு கட்டையில வந்து வச்சு ஆத்து ஓரமாக விட்டுட்டார். அந்த ஆத்து வந்து பல மாநிலமும் தாண்டி, பல நாடுகளும் தாண்டி, பல ஊர்களும் தாண்டி அந்த ஆற்றுல வந்து அந்த இதயம் வந்து போயிட்டே இருந்திருக்கு. அங்கே போன சேர்ந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு தமிழரோட இடம், அது பாண்டியரோட இடம். பாண்டியரோட கனவுல வந்துட்டு வந்து கிருஷ்ணர் வந்து, அதாவது Maha Vishnu தான் கிருஷ்ணர் அவதாரம் எடுத்திருக்கிறாரு. அந்த கிருஷ்ணர் அந்த Maha Vishnu என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, பாண்டியரோட கனவுல வந்து இது மாதிரி ஒன்று என் இதயம் வந்து ஆத்தோரம் வந்துருந்துருக்கு, நீங்கள் வந்து எடுத்து எனக்கு ஒரு கோயில் ஒன்று கட்டிடுங்க அப்படின்னு வந்துட்டு பாண்டியரோட கனவுல வந்துட்டு Maha Vishnu வந்து சொல்லியிருக்கிறாரு. Maha Vishnu சொன்னா அதே மாதிரி அடுத்த நாள் காலையில் வந்து காவலாரி வந்து எனக்கு இதுமாரி வந்து ஆத்தோரமும் ஒரு இதயம் வந்து துடிச்சிட்டு வந்துட்டு இருக்கு, கட்டையில் வந்திருக்குங்க அப்படின்னு சொல்லி எடுத்து வந்து கொடுத்துருக்கிறாரு. ஓ, இது உண்மைதான் அப்படின்னு நினச்சி அங்கே அந்த இடத்துல வந்து ஒரு கோயில் ஒன்று எழுப்புவோம், இவருக்கு சிலை ஒன்று செய்வோம், ஏன்னா மரக்கட்டையில தான் வந்திருக்கு, ஆனால் மரத்தாலே சிலை செய்வோம் அப்படின்னு சொல்லி அந்த அரசர் வந்து முடிவு பண்ணியிருக்கிறாரு. சிலை செய்கிறவங்களை வந்து கூட்டு வந்திருக்கிறாரு. உடனே அதை பார்த்த உடனே வந்து இது ஒரு கிருஷ்ணரோட ஒரு இதயம், இதை வந்துட்டு நம்ம வந்து சிலையை நம்ம செஞ்சு சிலைக்குள்ளேயே வந்து இந்த இதயத்தை வச்சிடலாம் அப்படின்னு ஒரு முடிவு பேச்சுவார்த்தை முடிஞ்சதுக்கப்புறம் வந்து 15 நாளைக்கு என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அந்த சிலை செய்கிறவனு ரூமில் தனியாக ஒரு அறையில் போயிட்டார். சரின்னு சொல்லிட்டு ஒரு சத்தம் எதாவது வந்தாலும் யாரும் எட்டி பார்க்காது, நானே கதவு திறக்கிற வரைக்கும் இந்த எதுவுமே பண்ணவும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு வந்து ஒரு 3 நாள் வந்து அந்த சத்தம் வந்திருக்கு, ஒளியில வந்து சிலை சதுக்கிற சத்தம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து சத்தமே வரல, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் என்ன பண்ணிக்கிறார், அவசரப்பட்டு கதவு திறந்துட்டாரு. கதவு திறந்த உடனே ஒரு கடும் கோபத்தை ஆயிட்டாரு அந்த சிலை செய்கிறவர். யாரை கேட்டு நீங்கள் கதவு திறந்தீங்க அப்படின்னு சிலை வந்து பாதியோட ஸ்ட்ரக்சர்லாம் அப்படி நின்றுச்சு. அப்படியே என்ன பண்றதுன்னு தெரியல. அது வந்து ஒரு சரியாக ஒரு வடிவமைக்காத ஒரு சிலையாக வந்து முடிஞ்சிருச்சு. உடனே வந்து சிலை செய்வர்னா சொல்லிக்கிறேன், இந்த சிலை ஒரு வடிவமைச்சு தான் நீங்கள் வந்துட்டு சாமியை நீங்கள் கும்பிடணும், கும்பாபிஷேகமும் நீங்கள் பண்ணுங்க. இதே மட்டும் வந்து இந்த Heart இல் வந்து நடுவில் வந்து சிலைக்கு நடுவில் வந்து ஹோல்ஸ் வச்சுருங்க, அதில் வந்து நீங்கள் இதயத்தை வச்சுருங்க அப்படின்னு வந்துட்டு அந்த சிலை செய்கிறவர் சொல்லிட்டார். அதுக்கேற்ற மாதிரி வந்து அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்குமே வந்து அந்த சிலையை வந்து இவரும் கும்பிட்டுறாங்க. சரியான ஒரு வடிவமே இல்லாத 3 சிலை இருக்குங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணனோட எப்பவுமே பக்கபலமாக இருக்கிற பலராமன் மற்றும் சுபத்ரா அவரோட தங்கச்சி, அப்புறம் கிருஷ்ணர். இந்த 3 சிலையுமே வந்து அந்த Odisa மாநிலத்தில் இருக்கிற பூரி ஜெகநாத் டெம்பிள் போனீங்கன்னா அந்த 3 பேருமே இருப்பாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க. இந்த கோவில் வந்து 2015 வந்து இந்த Heart வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. அதாவது நம்ம இது சொல்லும்போது Heart டிரான்ஸ்ஃபர் ஆல்ட்ராசவுண்ட் பண்ணுறப்பாங்க. அது பார்க்கறதுக்கு மட்டுமே வந்து 30 லட்சம் பேர் போயிருக்காங்க அந்த இடத்துக்கு. அந்த கோயில் கிருஷ்ணரோட ஒரு இதயம் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா 30 லட்சம் பேர் போயிருக்காங்க. லேசான விஷயம் இல்லைங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது வேணும். அந்த மரத்தை வந்து பழசாக இருக்கிற அந்த மரத்தை வந்து அந்த சிலைகளை வந்து அது எடுக்கணும் அப்படின்னு சொல்லி புதுசாக ஒரு சிலை வைக்கணும். ஒரு 10 வருஷத்துக்கு ஒரு 15 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து நடக்குமா. அது நடக்கிறதுக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே இது மலை அந்த வந்து வாழ்ந்த மக்கள் எல்லாமே என்ன பண்ணுவாங்க, காட்டுக்குள்ளே போயிட்டு அதுக்கேற்ற அந்த மரத்தை வந்து ரெடி பண்ணுவாங்களாம். அந்த மரம் காட்டுக்குள்ளே இருக்கிற அந்த வன தேவதைங்க எல்லாருமே வேண்டிட்டு, நான் இதுமாரி வந்துட்டு கிருஷ்ணரோட பலராமனும் சுபத்திரையும் மற்றும் கிருஷ்ணரோட வந்து சிலை வடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு மரத்தை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிராம தேவதை வன தேவதையில் வேண்டிக்கிட்டு நான் இதுமாரி காட்டுக்குள்ளே போவாங்களாம். ஒரு 10-15 நாள் கிட்டத்தட்ட தேடுதலை நடக்க ஆரம்பிக்குமா. தேடுதல் நடக்க ஆரம்பிக்கிறது சும்மா லேசுப்பட்ட விஷயம் இல்லைங்க இது. ஃபஸ்ட்டு வந்து அந்த பலராமனுக்கு ஒரு சிலை செய்கிறதுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோப்ரா டைப்பில், அதாவது 5 நாகம் இருக்கிற அந்த கோபுர டைப்பில் வந்து அந்த வேப்ப மரம் ஒன்று கண்டுபிடிக்கணும். அது கண்டுபிடிச்சிருவாங்க, எதனா ஒரு இதில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது சுபத்திரை அவங்களோட வந்து சிஸ்டர், அவங்க வந்து தங்கச்சி தானேங்க, அவங்களோட சிலை வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 பிரான்ச், அதாவது 5 கிளை, 5 கிளை இருக்கிற மாதிரி இருக்கணும். ப்ளஸ் ஒரு தாமரைப்பூ வந்து இது தாமரைப்பூ வடிவில் எதனா ஒரு இடத்துல அந்த மரத்தில் இருக்கணும். மூணாவது கிருஷ்ணர் வந்து சக்கரம், அந்த மரத்தில் சக்கரம் எதனா ஒரு இடத்துல சக்கர வடிவத்தில் எதனா ஒன்று இருக்கும். இந்த மூணுவோட மரமும் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த மரத்துக்கிட்ட சில ப்ரொசீஜர்லாம் பண்ணி, நான் உங்களை வெட்ட போகிறேன், நீங்கள் எனக்கு கடவுளாக நான் உங்களை வணங்க போகிறோம், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிராமமே சேர்ந்து அந்த இடத்துல வந்து அவருக்கு வந்து அந்த மரத்துக்கு அடியில் வந்து வேண்டி அதுக்கப்புறம் மரத்தை வெட்டி எடுத்துகிட்டு வருவாங்களாம். வெட்டி எடுத்துட்டு வரும்போது ஒரு கோலம் கோலம் கொண்டாட்டமாக இருக்குமா. எந்த கிராமத்துல தான் எனக்கு அந்த மரம் போகுது, கிருஷ்ணர் இதில் தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சில கிராமத்துலேருந்து அந்த சூஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த வந்து மக்கள் வாழ்வாங்க. அந்த இடத்துல வந்து சூஸ் பண்ணும்போது என் கிராமத்துல இருந்தா போகுதுன்னு சொன்னால் பட்டையை கிளப்பிட்டு பெரிய திருவிழாவாக அந்த மரம் வெட்டி எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சீக்கிரட் ஒரு ரூம் ஒன்று ரெடி பண்ணி அந்த இடத்துல வந்து சிலை செஞ்சு அந்த சின்ன ஒரு இந்த இடத்துல வந்து இதே இருக்கிற மாதிரியே வந்து ஒரு ஹோல்ஸ் மாதிரி ரெடி பண்ணி அந்த இடத்துல வந்து Heart வைப்பாங்க. முக்கியமாக என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த Heart வந்து வைக்கும் போது அந்த 3 பேர் தான் இருப்பாங்களாம். 3 பேர் வந்து அந்த கண்ணும் கட்டிப்பாங்களாம், அந்த ஹார்ட்டை தொடவும் மாட்டாங்களாம். கரெக்டாக அந்த ஹார்ட்டை எடுத்து அந்த சிலையில வச்சிருவாங்களாம். யாரும் பார்க்கவும் மாட்டாங்களாம், பார்த்ததும் இன்ன வரைக்கும் கிடையாது. அந்த ஃபெஸ்டிவல் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மபத்ரா. அதாவது பிரம்மர் வந்துட்டு ஒரு உயிர் கொடுக்குறாருல, அதனால வந்து பிரம்மபத்ரா நான் சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. அந்த பார்க்கறதுக்கு மட்டுமே வந்து 30 லட்சம் பேர் வந்துட்டு போயிருக்காங்க 2015. அதுக்கப்புறம் வந்து 2034 தான் திருப்பி வந்து அந்த ஃபங்க்ஷன் நடக்கும். இந்த ஃபங்க்ஷன் வந்து உலகம் முழுக்குமே வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு ஃபங்க்ஷனுங்க. இது ஒரு கடவுளோட இதயம் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி இன்னொரு சிலைக்கு மாத்துறாங்க அப்படின்னு முன்ன வரைக்கும் வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாரு கிருஷ்ணர் அப்படின்னு நம்பப்படுற ஒரு உண்மை. பூரி ஜெகநாத் கோவில் வந்து முன்ன வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு கோவில் தாங்க. அது என்னவோ கிருஷ்ணர் இருக்காரு அப்படின்னு மக்களும் நம்புறாங்க, ஆண் கடவுளும் இருக்கிறாருன்னு மக்கள் நம்புறாங்க. நிறைய வேண்டுதல் அதே மாதிரி நடக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் மக்கள் வந்து அந்த கிருஷ்ணர் அந்த பூரி ஜெகநாத் கோவிலுக்கு வந்து நிறைய பேர் போயிட்டு தான் இருக்கிறாங்க. முன்ன வரைக்குமே ஒரு ஆண்டவர் வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் இன்ன வரைக்கும் நம்பப்படுறாங்க. Odisa மாநிலத்தில் இந்த கோவில் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேமஸ்ஸு. கிருஷ்ணர் இங்கே தான் இருக்கிறாரு அப்படின்னு இன்ன வரைக்கும் நம்பப்படுறாங்க. நீங்களும் அந்த கோவிலுக்கு போயிட்டு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்தவோட சுவாரஸ்யமான ஒரு கோயிலை பற்றி நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.